இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யோவான் அதிகாரம் பதினொன்று வசனம் நாற்பது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஆண்டவரை நம்ம விசுவாசிக்கும் போது நிச்சயமாக அவருடைய மகிமையை காண முடியும், அற்புதத்தை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, ஒரு சகோதரியின் வாழ்க்கையில் நடந்த சாட்சியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு இடத்துக்காக அவர்கள் ஜெபித்து கொண்டே இருந்தார்களாம். தேவ சமூகத்தில் அவர்கள் ஊழியம் செய்ததின் நிமித்தமாக ஆண்டவருடைய ஆலய கட்டுமான பணிக்காக ஒரு நல்ல ஒரு லேண்ட் வேணும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஆண்டவரும் ஒரு பர்டிகுலர் பிளேஸை காண்பித்து இந்த இடத்தை தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படியாக நான் உனக்கு தருவேன் அப்படின்னு ஆண்டவரும் வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தாங்களாம். அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம், அந்த இடம் நமக்கு கிடைக்க போகிறது, ஆண்டவருடைய ஆலயத்தை நம்ம கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தார்களாம். ஆனால் கவர்மெண்ட்ல இருந்து அந்த லேண்ட் சேல்ஸ் ஆகலை. ஏன்னா அந்த பர்டிகுலர் லேண்டில் ஒரு கம்பெனி வரப்போகிறது நிமித்தம் அந்த லேண்டை சேல்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களாம். அந்த சகோதரிக்கு ரொம்ப மனபாரம். ஆனா கர்த்தர் சொல்லியிருந்தாரே, இந்த பர்டிகுலர் இந்த பிளேஸை நான் தருவேன்னு சொல்லியிருந்தாரே, ஆனா ஏன் இப்படி அது தாமதமாகிறது, ஏன் கிடைக்காம போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மன பாரத்தோடு இருந்தார்களாம். ஆனாலும் விசுவாசத்தோடு கர்த்தர் சொல்லிட்டாரு, நிச்சயமாய் செய்வார் அப்படின்ற ஒரு ஃபெய்த் அவங்களுக்குள்ளாக காணப்பட்டது. பிரியமானவர்களே, அந்த லேண்டில் பர்டிகுலர் அந்த கம்பெனி தங்களுடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுவதற்காக எல்லா ஆயத்தங்களை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுக்கோ ஒரு பக்கம் அங்க ஒர்க் நடக்க நடக்க இவங்களுக்கு ஒரு பக்கம் பயம் இருந்தாலும், ஏசப்பா நான் உங்களை விசுவாசிக்கிறேன், நிச்சயமாக அந்த லேண்டில் தேவனுடைய ஆலயத்தை கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபெய்த்தோடு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கமும் அந்த கம்பெனிக்காரங்க வந்து வேலை செய்வதற்கான அந்த ஏற்பாடுகளை செய்து கொண்டே இருந்தார்களாம். ஃபர்ஸ்ட் அவங்க அந்த பகுதிக்கான நிலத்தடி நீர்மட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த கம்பெனி நடத்துவதற்கான போதிய நிலத்தடி நீர் வளம் அந்த பர்டிகுலர் பிளேஸ்ல மட்டும் கிடைக்கவே இல்லையா. உடனே அந்த கம்பெனிக்காரங்களும் இந்த லேண்டில் எங்களுக்கான நிலத்தடி நீர் ஆதாரம் சரியாக இல்லாததுனால இந்த இடத்துல எங்களுடைய கம்பெனி நாங்கள் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிக்காரங்களே அந்த லேண்டை விட்டுட்டு போயிட்டாங்களாம். பிரியமானவர்களே, அந்த சகோதரியுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம், அந்த வார்த்தை நிறைவேறியது. பர்டிகுலர் பிளேஸ் அவங்களுக்கு கிடைத்தது.
தேவனுடைய ஆலயத்தை கட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தினாங்க. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்க வாழ்க்கையிலும் நீங்க விசுவாசிக்கும் போது, ஆண்டவரை நம்பும்போது, முழு நிச்சயமாக நம்பும்போது நிச்சயமாய் தேவ மகிமை நீங்க காண போகிறீர்கள். உங்க வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்க போகிறது. கர்த்தர் சொன்ன வார்த்தை ஒன்றாகிலும் தரையில விழுந்து போவதில்லை. நிச்சயமாய் அவர் உங்க வாழ்க்கையில நிறைவேற்ற போகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. விசுவாசித்தால் தேவ மகிமை காண்பாய் என்று சொல்லியிருக்கிறது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற தடைகள் மாறட்டும். எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களை கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்றைக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரங்கள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும், பிரச்சனைகள் மாறட்டும், குடும்பங்களை சமாதானத்தை கொடுப்பீராக. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பீராக. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.